Hi viewers, welcome to Namathu illam. இன்றைக்கி நம்ம உங்கள் வீட்டில் தெய்வம் இல்லை என்பதை உணர்த்தும் அறிகுறிகள் என்ன அப்படின்றத பற்றி தான் பார்க்க போகிறோம். நம்ம வீட்டில் தெய்வம் இருந்தால் சில அறிகுறிகள் மூலம் நம்ம வந்து அதை தெரிந்து கொள்ளலாம். அந்த தெய்வ சக்தியே அந்த அறிகுறிகளை நமக்கு வந்து உணர்த்தும். அதே போல் நம்ம வாழ்கின்ற வீட்டில் தெய்வ சக்தியே இல்லை அப்படின்றதற்கும் சில அறிகுறிகள் வந்து இருக்குது. இதெல்லாம் வந்து உங்கள் வீட்டில் நடந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் வீட்டில் தெய்வ நடமாட்டம், அந்த தெய்வ சக்தி இல்லை அப்படின்றதற்கான அறிகுறிகள் தான். அதெல்லாம் வந்து என்ன என்ன மாதிரியான விஷயங்கள் நம்ம வீட்டில் நடக்கும் தெய்வம் இல்லை என்றால் அப்படின்றத பற்றி பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க வீவர்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம வீட்டில் வந்து தெய்வம் நம்மோடு இருந்தால்தான் நம்ம வந்து அந்த சகல விதமான ஐஸ்வர்யங்களோடும் மனதில் சந்தோஷத்தோடும் அமைதியோடும் நம்ம வந்து வாழ முடியும். நம்ம வீட்டில் அந்த நல்ல காரியங்கள் அடுத்தடுத்து நடக்கும். இதுக்கெல்லாம் வந்து நம்ம வீட்டில் தெய்வம் வந்து நம்மோடு துணை நிற்பதனால தான். அதே தெய்வம் நம்ம வீட்டில் நமக்கு வந்து துணையாக இல்லை, நம்ம வீட்டில் அந்த தெய்வ சக்தி இல்லை அப்படின்றதற்கான அறிகுறிகளும் வந்து இருக்கின்றது. அது எந்த மாதிரியான அறிகுறிகள் அப்படின்றத பார்ப்போம். உங்கள் வீட்டில் நீங்கள் பூஜை அறையை சுத்தம் செய்யும் பொழுது பார்த்தீங்கன்னா அந்த ஃபோட்டோ, சாமி ஃபோட்டோ வந்து கை தவறி விழுவது, பூஜை பாத்திரங்கள், அந்த பூஜை பொருட்கள் வந்து கை தவறுவது, இந்த மாதிரிலாம் நடந்துச்சு அப்படின்னா, தொடர்ந்து நடந்துச்சு அப்படின்னா, எப்பயோ ஒரு முறை நடந்துச்சுன்னா அது தவறு கிடையாது. தொடர்ந்து நடந்தால் அந்த வீட்டில் வந்து நிச்சயமாக அந்த தெய்வ சக்தியின் அருள் இல்லை அப்படின்றது தான் அர்த்தம். அதே போல் நம்ம அந்த சாமிக்கு வைக்கக்கூடிய அந்த சந்தனம், குங்குமம், பூக்கள் இதெல்லாமே சீக்கிரமே வந்து அந்த களை இழந்து வாடி மங்கலாக ஆயிருச்சு அப்படின்னாலும் நிச்சயமாக அந்த இடத்துல தெய்வ சக்தி இல்லை அப்படின்றது ஒரு அர்த்தம். அதே போல் நம்ம வீட்டில் தொடர்ந்து ஏதோ பிரச்சனைகள், சண்டை சச்சரவு, எப்போதுமே அந்த வீடு வந்து ஒரு கூச்சல் குழப்பம் பிரச்சனைகளாகவே இருக்கும். அந்த வீட்டில் அமைதியோ ஒரு தெய்வ சக்தி இருப்பதற்கான ஒரு அறிகுறியோ எதுவுமே இல்லாமல் வீடே இருள் சூழ்ந்த மாதிரி களை இழந்து காணப்படும். தொட்டதுக்கெல்லாம் சண்டை வரும், எடுத்ததற்கெல்லாம் ஒரு பிரச்சனை வரும். வீட்டில் யாருமே வந்து நிம்மதியாகவே இருக்க முடியாது. நம்ம மனதில் வந்து நமக்கு ஒரு விடிவு காலமே வராதா, எது எதுக்கு தான் நம்ம வீட்டில் மட்டும் இப்படி நடக்குது அப்படின்ற மாதிரிலாம் நம்மளுக்கு தோண ஆரம்பிச்சிச்சு அப்படின்னா நிச்சயமாக நம்ம வீட்டில் வந்து தெய்வ சக்தி இல்லை அப்படின்றத நம்ம வந்து உணர்ந்து கொள்ளலாம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நம்ம வீட்டில் பிரச்சனை நடக்குது, ஒரு கோவில் குளத்துக்கு செல்வோம் அப்படின்னு நம்ம முயற்சி பண்ணுவோம். பக்கத்தில் இருக்க கோவிலுக்கு கூட நம்ம வந்து போக முடியாத சூழல் வந்து உருவாகும். அல்லது நம்ம மனதில் வந்து ஒரு வித சோம்பேறித்தனம், கோவிலுக்கு போகணுமா அப்படின்ற மாதிரி நம்மளுக்கு தோணுச்சு அப்படின்னா கண்டிப்பாக அந்த இடத்துல வந்து தெய்வ அருள் இல்லை அப்படின்றது அர்த்தம். அதே போல் வீட்டிலே நம்ம தீபம் ஏற்றி சுவாமியை வந்து வ வணங்கும் பொழுது அந்த மனம் வந்து ஒன்றவே ஒன்றாது. ஏதோ ஒரு நினைப்பில் ஏதோ கடமைக்காக நம்ம வந்து பூஜை செய்வோம், தீபம் ஏற்றி வழிபடுவோம். அந்த மாதிரியும் நம்ம வீட்டில் நடக்கக்கூடாது. அப்படி நடந்தாலும் அங்கே வந்து தெய்வம் இல்லை அப்படின்னு தான் அர்த்தம். நீங்கள் ஏற்றக்கூடிய தீபம் வந்து ஓயாமல் வந்து அணைந்து விடுவது அல்லது அந்த தீ தீபம் வந்து கருகி போவது, இந்த மாதிரியான விஷயங்கள் நடந்தாலும் இதுதான் வந்து அர்த்தம்.
நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா அந்த பூஜை பொருட்கள் வந்து நீங்கள் சுத்தம் செய்து அந்த விளக்கு, தாம்பாளங்கள், இந்த மாதிரியான அந்த பூஜை பொருட்கள்லாம் வந்து பஞ்ச பாத்திரம் இதெல்லாம் வந்து நம்ம சுத்தம் செய்வோம். எவ்வளோ தான் சுத்தம் செஞ்சாலும் அந்த நேரத்தில் பளிச்சுன்னு இருக்கும். அது ஒரே நாளில் பார்த்திங்கன்னா அந்த மங்கி போய் அந்த கலையிலேருந்து காணப்படும். இந்த மாதிரி அந்த பூஜை பாத்திரங்கள்லாம் உடனே அந்த விளக்கெல்லாம் வந்து மங்கிருச்சு அப்படின்னாலும் அந்த இடத்துல தெய்வ சக்தி இல்லை அப்படின்றது தான் அர்த்தம். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் சமைக்கின்ற அந்த சாப்பாடு அடிக்கடி அந்த சாப்பாடு அனைத்தும் வேஸ்ட்டாக போயிடும், வீணாக நம்ம வந்து கீழே கொட்டுற மாதிரி ஆயிரும், அல்லது சீக்கிரமே அந்த உணவுகள் எல்லாம் வந்து கொ கெட்டு போவது. இந்த மாதிரியான விஷயங்கள் தொடர்ந்து நம்ம வீட்டில் வந்து நடந்துக்கிட்டே இருந்துச்சு. சாப்பாடு சிந்துவது, சிதறுவது இதெல்லாம் நடந்தாலும் நிச்சயமாக அந்த இடத்துல வந்து தெய்வ சக்தி கண்டிப்பாக இருக்காது. நெக்ஸ்ட்டு அடுத்தது நம்ம வீட்டில் பயன்படுத்தக்கூடிய அந்த மின் சாதனங்கள், அந்த மின் சாதனங்கள் வாட்சோ, ஃப்ரிட்ஜு, டிவி இந்த மாதிரியான பொருட்கள்லாம் அடிக்கடி வந்து ரிப்பேர் ஆகுது. எப்பொழுதாவது ரிப்பேர் ஆகுது வந்து இயற்கை தான். அடிக்கடி ஏதாவது ஒன்று மாற்றி ஒன்று அந்த வீட்டில் வந்து ரிப்பேர் ஆகிக்கிட்டே இருக்கும். அதே போல் அந்த டேப்பு டேப்பில் இருந்து தண்ணீர் வந்து ஒழுது கொண்டே இருப்பது, அந்த சொட்டு சொட்டுன்னு தண்ணி வடிஞ்சிட்டே இருக்கும். இந்த மாதிரியும் கண்டிப்பாக இருக்கக்கூடாது. இதெல்லாம் வந்து இருந்துச்சுன்னா உடனே வந்து சரி செஞ்சுருங்க. இந்த மாதிரி இருந்தால் வீட்டில் தேவையில்லாத பிரச்சனைகள், மன கஷ்டங்கள் இதெல்லாம் வந்து ஏற்படும். தெய்வ சக்தி இல்லை அப்படின்றத உணர்த்தக்கூடிய அறிகுறிகள் தான் இதெல்லாமே. இந்த மாதிரிலாம் உங்கள் வீட்டில் அறிகுறிகள் இருந்துச்சு, மனசு ஒரே கஷ்டமாக இருக்குது, மனதில் வந்து நிம்மதியே கிடையாது, ஒரு சந்தோஷமே கிடையாது அப்படின்னா நீங்கள் உடனே கோவிலுக்கு செல்ல ஆரம்பிங்க. அது மட்டும்தான் உங்களுக்கு இந்த பிரச்சனையிலிருந்து இந்த நிரந்தர தீர்வை வந்து கொடுக்கும். கடவுளை நம்பினோர் கைவிடப்படார் அப்படின்னு கேள்விப்பட்டிருக்கோம். தொடர்ந்து கோவிலுக்கு போங்க. பக்கத்தில் இருக்க கோவிலுக்கு க டெய்லி போய் சாயந்தரம் ஒரு அரை மணி நேரமாவது இருந்துட்டு வாங்க. விளக்கேற்றி சாமி கும்பிடுங்க. வீட்டில் காலை மாலை தொடர்ந்து விளக்கேற்றிக்கிட்டே இருங்க. சாம்பிராணி போடுங்க, ஊதுபத்தி போடுங்க. இந்த மாதிரிலாம் நம்ம தொடர்ந்து செய்து வர வர அந்த துதிகளை பாடுங்க, கடவுள் துதிகளை பாடுங்க. கந்த சஷ்டி கவசம் இந்த மாதிரியான பாடல்களை வீட்டில் வந்து சத்தமாக ஒலிக்க விடுங்க. இந்த மாதிரிலாம் நீங்கள் பண்ணுனீங்க அப்படின்னா நிச்சயமாக அந்த இடத்துல இந்த மாதிரியான அந்த கெட்ட அறிகுறிகள் அனைத்துமே நீங்கி உங்கள் வீட்டில் தெய்வ சக்தி கண்டிப்பாக குடிக்கொள்ளும். அந்த தெய்வம் என்றைக்குமே உங்களுக்கு வந்து துணையாக நிற்கும். அதனால் இந்த மாதிரிலாம் உங்கள் வீட்டில் நடந்துச்சுன்னா நீங்கள் உடனே தாமதிக்காமல் நீங்கள் வந்து இறை வழிபாட்டில் கவனம் செலுத்த வேண்டியது அவசியம். அதைத்தான் அந்த தெய்வமும் உங்களுக்கு உணர்த்துகின்றது. இது மாதிரி பயனுள்ள பல தகவல்களை தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.